வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஒரு லைக் பண்ணி விட்ருங்க, சரிங்களா? நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த நம்ம இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க, சரிங்களா? இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, சரிங்களா? இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? முப்பத்தி ஒன்றாந்தேதி பன்னெண்டாவது மாதம் குழுக்கள் முடிஞ்சு நானூற்றி எம் நானூற்றி நாற்பத்தி எட்டு, சரிங்களா? ஸ்ரீ சக்திக்குள்ள கெஸ்மி தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஆள் போர்டு விளையாடுறவங்களுக்கு பாருங்கள், ஆள் போர்டு விளையாடுறவங்களுக்கு ஒம்பதாம் நம்பரையும் மூணாம் நம்பர் எடுத்துக்கோம், சரிங்களா? ஆள் போர்டு விளையாடுறவங்களுக்கு ஒம்பது மூணுன்னு எடுத்துருக்கோம். ஏ போர்டில் பாருங்கள், ஏ போர்டில் பாருங்கள், ஒம்பதாம் நம்பரையும் ஆறாம் நம்பர் எடுத்திருக்கோம். பி போர்டு மூணாம் நம்பரையும் ரெண்டாம் நம்பரையும் கொண்டு வந்துருக்கோம். சி போர்டு மூணாம் நம்பரையும் ஜீரோவையும் நம்ம எடுத்திருக்கோம், சரிங்களா?
மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். முந்நூற்றி அறுபது, எட்நூறு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, நூற்றி நாற்பத்தி ஏழு. சரிங்களா? ஒரு நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். நாற்பத்தி நாலு எண்பது தொண்ணூற்றி ஒம்பது இருபத்தி ரெண்டு நாற்பத் நாற்பத்தி மூணு முப்பத்தி ஒம்பது. இந்த நம்பரு நாளைக்கு வர்ற மாதிரி கணக்கில் தெரியுது. வேணாலும் எல்லோரும் இருபது ரூபா டிக்கெட்டை போட, கூட போட வேண்டாம், இருபது ரூபா டிக்கெட்டில் போட்டு பாருங்கள். தொண்ணூற்றி ஒம்பது இருபத்தி ரெண்டு இருபது ரூபா டிக்கெட்டில் போட்டு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? கணக்கில் தெரியுது, வர்ற மாதிரி நாளைக்கு கணக்கில் தெரியுது. அதனால சொல்கிறேன், தொண்ணூற்றி ஒம்பது இருபத்தி ரெண்டு, அதுவும் இருபது ரூபா டிக்கெட்டில் போட்டு பாருங்கள். சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுன்னு பாருங்கள்.
ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது எண்பது ஜீரோ எட்டு எழுபத்தி ஏழு. சரிங்களா? தொண்ணூற்றி ரெண்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த இருபத்தி மூணு ரெண்டு வாட்டம் வந்திருக்கு, அதனால சொல்கிறேன் தொண்ணூற்றி ரெண்டு மாறி கொடுத்துருக்கேன். சரிங்களா? தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பாட்ச், எட்நூறு பாட்ச். சரிங்களா? இந்த நம்பர் நாளைக்கு கணக்கில் தெரியுது. உங்களுக்கு ரவுண்டு பண்ணியே கொடுத்துருக்கேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து விளையாடுங்க. வர்ற மாதிரி நாளைக்கு கணக்கில் இருக்குது. சரிங்களா? அதனால சொல்கிறேன். நாலு நம்பருக்கு தொண்ணூற்றி ஒம்பது இருபத்தி ரெண்டு இருபது ரூபா டிக்கெட்டில் போட்டு பாருங்கள், வாய்ப்பு உண்டு. இந்த இந்த நம்பரை முப்பது ரூபா டிக்கெட்டில் போட்டு பாருங்கள். ஆனால் பாக்ஸில் வந்தாலும் வராதுன்னு சொல்ல முடியாது. ஒரு கணக்கத்தையும் எப்படினாலும் உட்காரலாம், வாய்ப்பு தெரியுது. சரிங்களா? அதனால தான் ரவுண்டு பண்ணியே கொடுத்துருக்கேன். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஒரு லைக் பண்ணி விட்ருங்க, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. சரிங்களா? நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு நாள் வாட்சிருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.